செல்வம் பெருக, திடீர் பணவரவு வர, சொர்ணம் தங்க வரும் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 23ஆம் தேதி மறக்காம நான் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய மாசி 1 ஏகாதேசி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தன்று யார் ஒருவர் சுக்கர ஆகர்ஷண பொருட்களை தேடி போய் வாங்கி என் வீட்டில் லட்சுமியும் குலதெய்வமும் வந்து அருள வேண்டும், நிறைந்திருக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு அவர்கள் நினைத்தபடியே நடக்கும். உங்களுக்கும் நடக்க வேண்டுமென நான் பிரார்த்திக்கின்றேன். சொல்கிறதுக்கு தயாரா? குலதெய்வம்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளுமே நம்ம குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய கும்ப பூஜை செய்யணும். ஒரு தண்ணியை ஒரு சொம்பில் நிறை சொம்பாக எடுத்து அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு உங்களோட பூஜை அறையில் வைத்து விடுங்கள். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, வீட்டோட நிலவு என்ட்ரன்ஸில் நல்லா மஞ்சள் தடவி பெரிய குங்குமம் வையுங்க. மூணாவது, ஒரு எலுமிச்சை மரத்தை எடுத்து சரிபாதியாக கட் பண்ணி பாதியில் மஞ்சள் பாதியில் குங்குமம் வச்சு வீட்டோட என்ட்ரன்ஸில் வையுங்க. அதற்கப்புறம் மிக முக்கியமாக அதே பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் வீட்டிலேருந்து யாரோ ஒருத்தரை பூஜை கடைக்கு அனுப்பி கல்லுப்பும் விராலி மஞ்சளும் வாங்கிட்டு வர சொல்லி அல்லது மஞ்சள் பொடியை வாங்கிட்டு வர சொல்லி பூஜை அறையில் ஒரு தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி அதன் மேலே விராலி மஞ்சளை வச்சு சென்ட்ரலில் நெய் அகல் விளக்கு ஏற்றி 11 ரூபா காசை உங்கள் குலதெய்வத்தை வேண்டி அங்கேயே காணிக்கையை முடிச்சு எடுத்து வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் குலதெய்வமே வசி வசி, ஓம் ஸ்ரீம் குலதெய்வமே வசி வசி என்கின்ற வசிய மந்திரத்தையும் நீங்கள் இந்த ரெண்டு மந்திரத்தையும் 106 முறை 106 முறை ஜபம் செய்து கற்பூர மாரத்தை காமிச்சிட்டு அந்த கல்லுப்பை கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சு கல்லாப்பெட்டியிலையும் ஒரு கற்பூர மாரத்தை காமிச்சு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை தூவி விடுங்கள். அன்றைய தினத்தில் நீங்கள் புத்தாடை வாங்குவது, தங்கம் வாங்குவது, வெள்ளி வாங்குவது அல்லது வீட்டுக்கு தேவையான அரிசியோ புளியோ வாங்குவது உங்கள் குடும்பத்தில் பெரும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். நீண்ட காலமாக உங்கள் வீட்டில் பண வரவு இல்லை, தங்கம் புதுசாக வாங்காமல் இருக்குது, தங்கம் தங்காமல் இருக்குது, குடும்பத்தில் சுபகாரியம் நடக்காமல் இருக்குதுன்னா வரும் வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக நல்லது நடக்குங்க. உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கணும்னு நான் பிரார்த்தித்து இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரியை முன்னிட்டு நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் சிறப்பு மகா சிவராத்திரி லிங்க பூஜை, வாழையம்மனின் குலதெய்வ பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணாமல் உங்களோட பேரை பதிவு செஞ்சுட்டு சக்திமிக்க குலதெய்வ விஷய வாழை யந்திரத்தை பூஜையில் வச்சு நான் அனுப்ப இருக்கின்றேன். உங்கள் பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. மார்ச் 1ஆம் தேதி கொங்கண சித்தர் ப்ளஸ் ரோம மகரிஷி சித்தர் வெளிப்படுத்திய பஞ்சபட்சி சாஸ்திரம் என்கின்ற ஒரு அற்புதமான ஜூம் ஒர்க் ஷாப்பை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த பயிற்சியை உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் ஜூம்லேயே கற்றுக்கலாம். இந்த பயிற்சியை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் நான் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்கள் நண்பர்கள் என்னை சந்திக்க, பயிற்சியில் கலந்து கொள்ள மேலும் விவரங்களுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். இந்த மாசி மாதம் உங்களுக்கு கோடி கோடி செல்வத்தை தேடி தேடி தரட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.